ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் செய்யப்படும்னா சாம்பார். கடாயில் எண்ணெய் ஊற்றுவோம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லா காயட்டும். அதுக்குங்காட்டி 2 வரமிளகா எடுத்துக்கிறோம், 4 வரமிளகா. அதே மாதிரி இந்த கடாயையும் ஒரு இது செஞ்சுருவோம். இதுக்கும் எண்ணெயை ஊற்றிடலாம். சாம்பாருக்கு எல்லாமே போடுங்க. வெந்தயம், ஜீரகம், சோம்பு, கடுகு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ 2 வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம். சாம்பாரில் வரமிளகா போடுங்க, அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். கருவேப்பிலை 2 போட்டுடலாம். வெங்காயம் 2 போட்டுடலாம். பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுருங்க, நல்லா வதங்கிடும். இப்போ இது வந்து மண்டி வைக்க போகிறோம். மண்டிக்கு கடுகு போடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இதுக்கும் மண்டிக்கும் கடுகு, வரமிளகா, இதுக்கும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போடணும். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதுலேயும் உப்பு போடலாம் கொஞ்சம் வதங்குறதுக்கு. எல்லாத்தையுமே கிளறி விட்டுடலாம். இதுக்கு கருவேப்பிலை போடல, போடுவோம். போட்டாச்சு. இஞ்சி பூண்டு இருக்கட்டும். நல்லா மணமாக வருது. நல்லா வெங்காயம் வதங்கினாதான் நல்லா மணமாக வரும். மஞ்சத்தூள் போடலாம்.
பெருங்காயத்தூள் ரெண்டுக்குமே போடலாம். ரெண்டுக்குமே மசாலா போட போகிறோம். மிளகாத்தூள், கொஞ்சமாக சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறோம். Thank you. வந்து உடனே லைக் போட்டீங்க. Okay, thank you. Masala ready ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக காய் அள்ளி போட்டு வதக்கிடலாம். இந்த பயிரை இதை கொஞ்சம் ஊற வச்சு வைக்கலாம். இது கொஞ்சம் மசாலா ரெடி ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா பயிருங்க. இந்த பயிரை நம்ம வந்து முளைக்க வச்சோம்னா செடியில் போட்டு நல்லா முளைக்கும். ஒரு விதையை எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா அவரைக்காய் செடி வரும். ஐயோ, இதில் போட்டேன், அதுக்கு வேறு காய் போடணும். ஃபுல்லாக வச்சு வேக வச்சுக்கலாம். இது வந்து கோவில்களில் தான் நல்லா பெருசாக போடுவாங்க. நம்ம குட்டி குட்டியாக போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமும் வேகும், நல்லா இனிப்பு இதெல்லாம் சேரும். சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். அன்றைக்கி நம்ம அமாவாசைக்கு வாங்கிட்டு மிச்சம் வச்சுருந்தோம், அதை இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம். கத்திரிக்காய் நறுக்கி போடல சாம்பாருக்கு. முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸ் போட்டோம். கத்திரிக்காய் ரொம்ப காய் இருக்கனால ஒரு கத்திரிக்காய் போதுமே வெளியில் வச்சுருந்தேன். அதையும் கட் பண்ணி போட்டுடலாம். நல்ல கத்திரிக்காயாக தான் இருக்குது, பூச்சி கத்திரிக்காய் கிடையாது. ஓகே, இதை வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றணும். இன்னும் புளித்தண்ணி ஊற்றலை. இதை மூடி வச்சிட்டோம்னா நல்லா கொலைய வெந்துடும். இதே மாதிரி சாம்பாரும் இது வந்து எண்ணெய் மசாலாவில் வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாசனை வருது, மசாலா வாசனை எல்லாம் வெளியாகுது. இப்போ தான் புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சிட்டோம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். மசாலா வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் ஊற்றுனா இன்னும் அருமையான டேஸ்ட்டாக கிடைக்கும். இதுக்கும் அதே மாதிரி தான். இதில் சவுச்சவும், முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, அவரைக்காய் எல்லாம் போட்டிருக்கோம் சாம்பாருக்கு. இப்போ சாம்பாரில் கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றிடலாம். புளித்தண்ணி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கெட்டும் போகாது சீக்கிரம் சாம்பார். இந்த இவ்வளோ தண்ணி போதும் இதுக்கு. இதிலே வெந்துச்சுனாவே சீக்கிரமாக வெந்துடும். சாம்பாருக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் இது வெந்தது போதும். அப்புறம் வந்து பருப்பு ஊற்றுவோம் சாம்பாருக்கு. அப்போ வந்து தண்ணியாக இருக்கும். அதனால் இது போதும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இதையும் இப்போ மூடி வச்சிடலாம். ம் பரவாயில்ல கேட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து சுள்ளுன்னு ஒரு சாம்பாருக்கு ஒரு சுள்ளுன்னு ஒரு ட்ரை பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்துடலாம். சாம்பாருக்கு சப்புன்னு ஒரு மண்டி வச்சுட்டோம். இப்போ சுள்ளுன்னு ஒரு காய் பொரிக்கணும்ல, கறி வறுவல் மாதிரி ஒரு மீன் வறுவல் மாதிரி ஒரு காய் பொரிக்க போகிறோம். அது என்ன காய் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ரசம் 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 ரெடி. சாதத்தை இறக்கி வச்சிடலாம். நல்லா சவுண்டு கதப்புத கதப்புதான்னு கொதிக்குது.
அது என்ன காயின்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம தோல் சீவி வச்சுருக்கோம். சேனக்கிழங்கு கழுவிட்டு வந்துடுறேன். இது மீன் வறுவல் மாதிரி அழகாக வறுத்து கொடுத்தா சாம்பாருக்கு அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். இது கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டிருக்கணும், அதனால கருப்பாக இருக்குது. இப்போ கட் பண்ணலாம் வாங்க. சின்ன சின்னமாக கட் பண்ணனாலும் கட் பண்ணலாம், இல்லைன்னா ரவுண்டாக உருளைக்கிழங்கு ஷேப்பில் பண்ணுறனாலும் கட் பண்ணலாம். அருவாமனைனா ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இது மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க, இது செமையாக சூடாயிரும். ஒரே ஷேப்பாக வெந்துடும். ஒரே ஷேப்பாக கட் பண்ணோம்னா சூப்பராக வெந்துடும். ரொம்ப தடினமான இல்லாமல் அருவாமனையில் வச்சு நம்ம தோல்லாம் சீவிட்டோம். இப்போ வந்து கத்தியில் வச்சு கட் பண்ணிடுவோம். நல்லா மீன் மாதிரியே செம்ம டேஸ்ட்டில் இருக்கும் சேனக்கிழங்கு. வழுக்கிக்கிட்டு தான் விழுகுது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்குது. இதை ஒரு சட்டியில் போட்டு வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக லேஸாக வருது. கட் பண்ண கட் பண்ண தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. இப்போ போக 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 சூப்பராக கட் பண்ண வருது லேஸாக. நம்ம சாம்பார் ரெடி ஆகிறங்காட்டியும் இதை கட் பண்ணி இதுக்கு மசாலா போட்டு வச்சிட்டோம்னா இதையும் நம்ம அழகாக பொரிச்சு எடுத்துடலாம்.
சாம்பார் சாதத்தோட இது சாப்பிடும்போது அருமையான ருசி, டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த வாரம் தான் ஏதோ இது வந்து சேனக்கிழங்கு கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, லேட்டாக போனதுனால கொஞ்சம் 20 ரூபாய், இல்லைன்னா 40 ரூபா, 50 ரூபாய் சொல்லுவாங்க. இந்த தடவை மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு நம்ம மசாலா போட்டுடலாம். அதுக்குள்ளங்காட்டி இங்கே என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். தண்ணி எதுவும் வத்திடுச்சுன்னா கருகிரும். இன்னும் அங்கே வத்தலை, ஒரு தடவை கிண்டி விட்டுறலாம். மீன் குழம்பு மாதிரி நல்லா மண்டி சூப்பராக வந்துடுச்சு. நல்லா மணமாக இருக்குது. இப்போ சாம்பாரை பார்க்கலாம். சாம்பாருமே அருமையாக கொதிச்சுட்டு கொதிச்சு கொண்டே இருக்கிறார்கள். வாங்க, சூப்பராக இருக்குது சாம்பார். வெந்ததுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றலாம், இல்லைன்னா பருப்பு கொல கொலன்னு ஆயிரும். இது இந்த மாதிரி தான் எங்கள் அம்மாங்கெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து எங்களுக்கு தாளித்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து பருப்புலேயே வேக போட்டுறது காயெல்லாம். எங்கள் அம்மா எப்போவுமே இப்படி தான் வைப்பாங்க, எண்ணெயில் வதக்கி தான் வைப்பாங்க. இன்னைக்கு சரி பருப்பு எப்போ பார்த்தாலும் கொல கொலன்னு ஆயிடுது. இப்போ இதுக்கு உப்பு போடலாம். ஐயோ, ஸ்பூனை இப்படி வச்சுக்காத. யார் ஸ்பூனை இப்படி வச்சது வச்சதுன்னு காலையில் முட்டை பொரிக்கையில் கேட்டியா? அதுவா இதுக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு, எடுக்க முடியல, அது எடுக்க தெரியல. அது கேட்டா என்னடா புதுசாக கேட்குறாளே, ஸ்பூனை யார் இதுக்குள்ளே போட்டது அப்படின்னு நினச்சேன். நல்லா மணமாக இருக்குது சாம்பார். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல. ஏன்னா இது வந்து லேசாக இருக்கனால ரொம்ப காரமாக இருக்கும், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச கரும் மசாலா பொடி, மிளகு, ஜீரகம், பட்டை, அந்த பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா தூக்கலாக இருக்கும், அருமையான டேஸ்டில் தூக்கலாக இருக்கும், காரக்கும். என்ன ஒன்று மேலே ஒன்றா வச்சு டொக் டொக்குன்னு கீழே விழுந்த மயமாக தான் இருக்குது. இந்த ஏற்கனவே உடஞ்சி போச்சு, இப்போ மறுபடியும் உடைய ஸ்டேஜுக்கு இருக்குது. ஓகே, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போடணும் இதில்.
அப்பா இதுதான். அப்பா இப்போ எல்லாத்தையும் போட்டு மசாலா பண்ணிடலாம். உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பவுடர் வேணும் போட்டிங்கன்னா நல்லா சிகப்பு கலரில் இருக்கும். சூப்பரான ஸ்டேஜுக்கு செமையாக வந்துச்சு. நல்லா வந்து பிணையணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து இதில் போய் சேரும். மீன் வறுவல் மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னா சூப்பராக இருந்துச்சு. வாங்கள் பார்க்கலாம். சாம்பார் கொஞ்சம் பூண்டு நச்சு போடுவோம். இது கொஞ்சம் பூண்டு போடலாம். சாம்பாருக்கு ஒரு புல்லு பூண்டு போடலாம். நல்லா சாம்பார் நல்லா தண்ணி வத்திடுச்சு. இன்னுமே நல்லா வெத்தட்டும். அப்போ தான் காய் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் சாம்பாரை கொட்டிடலாம். இது வந்து இந்த நல்லா ஃபுல்லாக வச்சுருவோம். ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கிரேவியாக வந்துச்சு. வெல்லத்தை போட்டுட்டோம்னா இது நல்லா தான் வதங்கி வெந்துருச்சு. வெத்தையிலையும் வெந்துருச்சு. இப்போ வெல்லத்தை போட்டோம்னா இன்னும் நல்லா கிரேவி ஸ்டேஜுக்கு வந்துடும். கரண்டி ரொம்ப சூடாக இருக்குது. வெல்லம் நேற்று பாப்பா பால் கொழுக்கட்டைக்கு கட் பண்ண வெல்லமே அப்படியே இருக்குது. அதில் ஏலக்காயும் போட்டிருக்கா. ஏலக்காயை எடுத்துருவோம், இல்லைன்னா ஏலக்காய் ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா நயமான வெல்லம். வெல்லம் போட்டால் தாங்க தூக்கலாக இருக்கும். இது இப்படி சாம்பாருக்கு வச்சு சாப்பிடையில.
அருமையான கன்சிஸ்டன்சி. உப்பு வந்து வெங்காயம் வதக்கையிலே போட்டோம், அதனால கரெக்டாக இருக்கும். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அருமையான நமஸ்தே நமஸ்தே. இது வந்து நம்ம அப்படியே கூழ் மாதிரி எடுத்தும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா அதை அப்படியே கடைஞ்சி விட்டுறலாம். ஓகே, செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த பூண்டு வாசனையும் அந்த இனிப்பு ஸ்வீட்டும். இந்த காய் வெந்துருச்சு. முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சவு சவு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சுன்னா பருப்பை ஊற்றிடலாம். வெந்துருச்சு. சவு சவு வெந்துருச்சு. சவு சவு வெந்துருச்சுன்னா முருங்கைக்காயும் வெந்துடும். பருப்பை ஊற்ற வேண்டியதான் இனி. பருப்பும் ஊற்றிட்டோம். சாம்பார் செமையாக ரெடி ஆகிட்டாங்க. அப்படியே ஆஃப் பண்ணி போட்டுடலாம். ஒரு கொதி கொதியும். அருமையான சாம்பார் ரெடி. சூப்பராகிடுச்சுங்க. இன்னும் சூப்பராகிடுச்சு. அடுத்து நம்ம இதை வறுக்க வேண்டியதான். சாதத்துக்கு கொஞ்சமாக கெட்டியாக ஊற்றிக்கிற வேண்டியதான். இப்போ வந்து நம்ம வந்து நெய் தனியாக சாம்பாரில் ரெடி பண்ணி உருக்கி ஊற்றுறவங்க ஊற்றிக்கோங்க. நம்ம மறந்துனதுனால கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் ஏன்னா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும் சாம்பாரில். அருமையான டேஸ்ட்டு. மண்டி ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது மாதிரி அப்போ தான் நல்லா தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இறக்கிட்டு இப்போ நம்ம அருமையான சூப்பரான ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் ஒரு கொதி கொதிச்சிருச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். அதுக்கும் மல்லித்தழை போட்டுடலாம்.
மல்லித்தழை போட்டு சாம்பார் ரெடி. ஒரே ஒரு கொதி போதும் சாம்பார். இனி பருப்பு ஊற்ற, ஏன்னா ரொம்ப பருப்பு வெந்துடும், அது மாதிரி அடி பிடிச்சிரும். ஒரு லிட்டரு என்ன ஆகுது ஒரு வாரத்துக்கு? ஒரு வாரமே இன்னும் வரல, 3 நாள் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடியுமே காலி பண்ணிட்டோம். வறுவல் பொரியல் என்ன பசங்க விரும்புகிறாங்களே, என்ன பண்ணுறது? நீங்கள் ஹோட்டல்லையே செஞ்சு கொடுத்துட்டீங்க, சரி வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா ஹோட்டல் டேஸ்ட்டு பிடிக்க மாட்டுது பிள்ளைங்களுக்கு. இப்போ எங்கள் வீட்லையெல்லாம் எங்கள் பசங்களுக்கு ஹோட்டல் பிடிக்கவே மாட்டுது, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாமேன்னு தோணுது. அந்த மாதிரி வந்துட்டாங்க. எந்த ஹோட்டல்லையுமே சாப்பிட்டா பிடிக்கல அவங்களுக்கு டேஸ்ட்டு. அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சிச்சு. ஒவ்வொன்றுலேயும் ஆனால் அசினோமோட்டோ சேர்க்குறாங்க, அது வயிற்றுக்கு ரொம்ப கெடுதி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேட்டாங்க. அப்புறம் வந்து பாமாயில் சேர்ப்பாங்க ரேஷனில் உள்ளது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டேட்டாங்க. அதாவது இந்த சிக்கன்னா ரொம்ப கெட்டு போன ஒரு மாதிரி மாவு மாதிரி உள்ள சிக்கனாக இருக்குது ஹோட்டல்ல எல்லாம் வாங்கினா பிள்ளைங்களுக்கு ஒத்துக்கிற மாட்டேது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்க பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது குழந்தைங்களுக்கு. நல்லா சூப்பரான சேனக்கிழங்கு சிப்ஸு ரொம்ப ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பாருக்கு அருமையாக இருக்கும். நம்மளுடைய மண்டி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கிறது. அடுத்து தயிர் ரெடியாக இருக்குது. அடுத்து சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அருமையான சாம்பார் ரெடி. இப்போ சேனக்கிழங்கு ரெடி, சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நீங்களும் சமைச்சு ஆரோக்கியமான வாழ்வு வாழுங்க, வாழ்க வளமுடன். அவ்வளோதான், அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலரில் வந்து இதே ஸ்டேஜுக்கு எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கிற வேண்டியதான். அருமையாக இருக்கும். பிள்ளைங்க மீன் மாதிரி அழகாக பொரிச்சோன்னா சாப்பிடுவாங்க. நடுவால் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், ஏன்னா அடுப்பு ஃபுல்லாக இருக்கனால திருப்பி விட்டுருக்கோங்க. சுற்றி கூட பாருங்க, உருளைக்கிழங்கு பொரிக்கிற மாதிரியே பொரிச்சிருங்க, இல்லைன்னா கருகிரும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சாம்பார் மூடிடலாம். நல்லா மணமாக இருக்குங்க, நெத்திலி மீன் மாதிரி மணக்குது. வெஜ்ஜு சாப்பிடாதவங்க, இந்த நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா அருமையாக இருக்குது. ஏன்னா கரம் மசாலா பொடி, நம்ம மிளகுத்தூள், ஜீரகத்தூள் வந்து வீட்டிலையே வறுத்து அரைச்சி வச்சிருந்தா அந்த வாடை நான் செமையாக இருக்குது. இப்போ எல்லாம் புரட்டாசினால யாரும் நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கிற மாட்டீங்க. இந்த மாதிரி காய்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக வருங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க. புரட்டாசினால் நம்மளுக்கு நான்வெஜ் இல்லை இல்லைன்னு நிறைய விளம்பரங்கள் வருகிறது, நிறையா வீடியோஸ் பார்க்குறோம். நம்ம அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப ஃபீல் பண்ணாத சமையல் இதெல்லாம். புரட்டாசிலையும் இது சாப்பிடலாம், விரதத்திலும் சாப்பிடலாம். இந்த சமையல் நம்ம வீட்டு சமையல். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மீன் வறுவல், அதுவும் வெஜ்ஜு மீன் வறுவல். இதுவும் எண்ணெயெல்லாம் இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பர்லேருந்து அப்படியே பிடிச்சிக்கின்றோம். அருமையான மீன் வறுவல். பயப்பட வேண்டாம். புரட்டாசி புரட்டாசின்னு ஒவ்வொரு இது சேனல்லையும் அதுதான் வருது. கறி மீன் இல்லாமல் எப்படி இருக்கிறது, எப்படி சாப்பிட போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொடுங்க. மீன் வறுவல் டேஸ்ட்டில் இன்னும் அருமையாக சாப்பிடுவாங்க. Okay, bye friends, next video பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.